நம்ம சத்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனை பார்த்தா எங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. எப்படியோ அந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியல. அதே மாதிரி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கிட்ட நம்ம இந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்தாங்களா இல்லையா, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அபி எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சதுக்கப்புறம் தான் அபி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க மாமன் பொண்ணு கூட்டிகிட்டு வந்து காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா விடுறதுக்காக வந்திருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அபி இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க மாமன் பொண்ணு போன உடனே குடுகுடுன்னு ஓடி போய் அபி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் நான் நேற்று கொடுத்த அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பார்த்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது சரியான அதிர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. இல்லை சத்யா, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லி அந்த கிஃப்ட்டை பிரித்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அதோட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.